ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் வழங்கும் கல்வி உதவித்தொகை திட்டம். இந்த திட்டத்தில் tenth pass or fail, twelfth pass or fail, graduate, degree முடித்தவர்கள் இவர்களெல்லாம் விண்ணப்பிக்கலாம். இதற்கு மாதம் மாதம் உங்கள் வங்கி கணக்கில் உதவித்தொகை வழங்குகிறாங்க. இதில் நான் ஆல்ரெடி டிகிரி படிச்சுட்டு இருக்கேன் சார், தமிழ் புதல்வன் திட்டத்தில் நான் ஆயிரம் ரூபாய் வாங்கின்னு இருக்கேன் சார், வாங்கினேன் சார், இப்போ காலேஜ் முடிச்சுட்டேன் சார், இந்த திட்டத்தில் நான் பயன்பெற முடியுமானா கண்டிப்பாக பயன்பெற முடியும். நீங்கள் கல்வி உதவித்தொகை திட்டத்தில் பயன்பெறணும்னா அதற்கான தகுதி என்ன, எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் போன்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்க ஒரு அரசாணை தான். இந்த அரசாணை பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா tenth plus two degree படித்தவர்கள், tenth pass or fail, twelfth pass or fail முடித்தவங்க தமிழக எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்னால் வேலைவாய்ப்பு பதிவு நிலையம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. தமிழகம் முழுவதும் உள்ள வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நீங்கள் பதிவு பண்ணியிருந்து வேலைக்காக காத்திருப்பவராக இருந்தால் உங்களுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்கும். எவ்வளோ சார் கிடைக்கும்ன்றதை பார்க்க போகிறீங்க. இந்த உதவித்தொகை வந்து எதற்காக கொடுக்குறாங்கன்னா, வேலை கிடைக்கவில்லை சார், நான் பதிவு பண்ணிட்டேன், நான் படிச்சிருக்கேன் சார், எனக்கு வேலை கிடைக்கல சார், அதனால் எனக்கு ஒரு உதவித்தொகை கொடுத்தா நல்லா இருக்குன்றவங்களுக்கு தமிழக அரசாங்கம் இந்த திட்டத்தின் மூலமாக கொடுக்குறாங்க. அதுவே தமிழ் புதல்வன் ஆகட்டும், முத முத தமிழ் புதல்வன் அந்த பெண்களுக்கான கல்வி உதவித்தொகை திட்டத்தில் ரெண்டு திட்டமும் செயல்படுத்துகிறாங்க. மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வராங்க. அந்த திட்டம் இல்லாமல் இது வந்து முடித்து படித்து முடித்தவர்கள், அதாவது நான் டென்த்து முடிச்சுட்டேன் சார், நான் வேறு படிக்கல சார், ப்ளஸ் டூ முடிச்சுட்டேன் சார், நான் வேறு எதுவும் படிக்கல சார், டிகிரி முடிச்சுட்டு இப்போ வேலை இல்லாமல் இருக்குது சார், அவங்களுக்காக ஒரு உதவித்தொகை கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பத்தின் பதிவு செய்திருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் பதிவு பண்ணி காத்திருக்கணும், வேலைக்காக காத்திருப்பவர்களாக இருக்கணும். இது யார் யாரெல்லாம் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா T N P S C group four, group two அதுக்காக படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த உதவித்தொகை ஒரு பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஒரு வேலைக்கும் போகாமல் நான் வேலைக்காக படித்து கொண்டிருக்கேன், அவங்களுக்கு மாதம் மாதம் ஒரு உதவித்தொகை கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெறாதவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதம் இருநூறுபா கொடுக்குறாங்க. பக்கா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மாதம் முந்நூறுரூபா கொடுக்குறாங்க. பிளேஸ்டு அதாவது பன்னெண்டாம் வகுப்பு அதற்கு சமமான தகுதி பெற்றவர்களுக்கு நானூறுரூவா கொடுத்துருக்காங்க. பட்டதாரி முதுகலை பட்டதாரிகளுக்கு அறுநூறுபா மாதம் கொடுக்குறாங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டில் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணவங்களுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் கொடுத்துருக்காங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன், நீங்களும் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. இதோட பார்த்தீங்கன்னாக்கா உதவித்தொகைக்கான தகுதிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தகுதி பெற்றவர்களா, ப்ளஸ் டூ பட்டதாரி படிப்புகள் படிச்சிருக்காங்க, இதுக்கு எலிஜிபிலிட்டி சொல்லியிருக்காங்க. முதுகலை பட்டதாரிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொறியியல், மருத்துவம், கால்நடை மருத்துவம், விவசாயம், சட்டம் போன்ற தொழிற்பட்ட படிப்புகளுக்கு நீங்களாக இவங்கெல்லாம் கிடையாது. நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், டாக்டர் படிச்சிருக்கேன், கா கால் வெட்டினரி டாக்டராக இருக்கேன் சார், லா படிச்சிருக்கேன் சார் என்றவர்களுக்கு இது கா not eligible சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதிவு செய்து காத்திருக்கும் காலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விண்ணப்ப நாளுக்கு முந்தைய காலாண்டில் முடிவில் ஐந்து ஆண்டுகளுக்கு குறையாது வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து வேலைக்காக காத்திருக்க வேண்டும். நீங்கள் இதை நீங்கள் அப்ளை பண்ணால் இந்த தகுதி ஒரு முக்கியமான தகுதி. நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷனும் பண்ணியிருக்கேன் சார், எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணி வச்சுருக்கேன் சார், மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெனியூ பண்ணிக்கினே வரணும். அந்த மூணு வருடம் தாண்டி ஐந்து வருடத்துக்கு குறையாமல் இருக்கணுன்றாங்க. நீங்கள் ஐந்து வருடத்துக்கு குறையாமல் இருந்தால் உங்களுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வருமானம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டு வருமானம், குடும்பத்தில் ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தமிழக அரசாங்கம் புதிதாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒரு அரசாணை கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மாற்றப்பட்டுள்ளது. இது பழைய அரசாணை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு லட்சத்தி இருபதாயிரமா இருக்கணும் ஆண்டு வருமானம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இருந்தால் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி. அதுக்கப்புறம் தகுதி வயது வரம்பு பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு முதல் நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும் ஜென்ரல் டர்னுக்கு. அதுவே எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வயதிலும், மாற்றுத்திறனாளிகள் நோ ஏஜ் லிமிடேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் தகுதியாக இருக்கும். அதுக்கப்புறம் இருப்பிடச் சான்றிதழ், கண்டிப்பாக நீங்கள் எந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்துல வசிப்பவராக இருக்க வேண்டும். எந்த ஒரு அரசாங்க வேலை வாய்ப்புகளோ தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கு இது தகுதியற்றவர்களாக ஆவார்கள். அப்படி தகுதியற்றவர்களுக்கு எந்த ஒரு உதவித்தொகை கிடைக்காது சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்லூரி பள்ளி சென்று படித்த ஒரு மாணவர்கள், ரெகுலர் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்காது சொல்லியிருக்காங்க. இது வந்து விண்ணப்பிக்கம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை அழகாக ஃபில்லப் பண்ணுங்கள். இதை ஃபில்லப் பண்ண தெரியலனாலும் நீங்கள் இதை பதிவு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அங்கேயே கேட்டிங்கன்னா, உதவி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க எப்படி ஃபில் பண்ணணும். அப்படியே இல்லைனா வெளியே வந்து ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி டீட்டெயில்டாக கொடுப்பாங்க. இதற்கு நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் T C, tenth mark, twelfth mark, degree படித்ததுக்கான mark, இருப்பிடச் சான்றிதழுக்கான கவர்மெண்ட் கொடுத்துருக்க இருப்பிடச் சான்றிதழ், ஆண்டு வருமான வரி சான்றிதழ் கொடுத்து கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் அப்ளை பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா மாதம் மாதம் இந்த உதவித்தொகை கிடைக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிக்கு தனி அப்ளிகேஷனே இருக்குது. அதே அப்ளிகேஷன் தான் மாற்றுத்திறனாளி, ஆனால் உதவித்தொகை வந்து சேஞ்ச் ஆகுது. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் தேர்ச்சி பெறாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுநூறுபாவும், ப்ளஸ் டூ அது சமமான எழுநூற்றம்பது ரூபாவும், Degree படித்தவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இது மாற்றுத்திறனாளிகள் திருநங்கைகளுக்கும் இது பொருந்தும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த டீட்டெயில் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். நீங்களும் கிளிக் பண்ணி நீங்களும் அப்ளை பண்ண பாருங்கள். இதற்கு அப்ளை பண்ணுறது எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். குறைந்தது ஐந்து வண்டு ஐந்து வருடம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி காத்திருப்பவர்களுக்கு இந்த உதவித்தொகை திட்டம் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.